வணக்கம் மக்களே, சிம்பிளிஃபிகேஷன்ல உள்ள பார்ட் தேர்ட்டீன் வேலை தான் பார்க்க போறோம். இன்னைக்கும் இயற்கணித விதிகள், அதாவது அல்ஜிப்ரிக் ஃபார்முலா பேஸ் பண்ணி வரக்கூடிய கணக்குகள் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே அல்ஜிப்ரிக் ஃபார்முலாக்கு தனியாவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கான வீடியோக்கு தேவையான அந்த ஃபார்முலாஸை மட்டும் ஜஸ்ட் ஒரு ரீகேப் விட்டுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போகலாம். சரிங்களா? சரி சரி A plus B the whole கியூபுக்கான formula என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A cube plus B cube plus three A square B plus three A B square, இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? இந்த ஃபார்முலாவை இன்னொரு விதமாகவும் எழுதலாம். சரிங்களா? எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா A cube plus B cube அப்படி இருக்கட்டும். இங்க பாருங்களேன், இங்க இருந்து இந்த ரெண்டத்துல இருந்து எதெல்லாம் காமனா வெளில எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? இங்க பாருங்க, ரெண்டத்துல மூணு காமனா இருக்கு, அதனால மூணை எடுத்துடலாம். சரிங்களா? இங்க பாருங்க, இங்க ஏ ஸ்கொயர்னு இருக்கு. சரிங்களா? அதாவது ரெண்டு முறை ஏ இருக்கிறதா அர்த்தம். ஏ இன்ட்டு ஏன்னு இருக்கு. சரிங்களா? ரெண்டு முறை ஏ இருக்குது, இங்க ஒரே ஒரு ஏ தான் இருக்கு. சரிங்களா? அப்போ இங்க ரெண்டு பக்கத்துல இருந்தும் ஒரே ஒரு ஏவை மட்டும் தான் நம்மளால காமனா எடுக்க முடியும். சரிங்களா? ஒரே ஒரு ஏவை மட்டும் தான் காமனா எடுக்க முடியும். சரி, எடுத்தாச்சு. இங்கேயும் பி ஒரு முறை இருக்கு இந்த சைடு. சரிங்களா? இந்த சைடு பி ரெண்டு முறை இருக்கு. அப்போ இந்த ரெண்டத்துல இருந்து ஒரே ஒரு பியை மட்டும் தான் காமனா வெளில எடுக்க முடியும். சரிங்களா? ஒரே ஒரு பி தான் ரெண்டத்துலயும் காமனா இருக்கு, அதனால ஒன்னை மட்டும் தான் காமனா எடுக்க முடியும். அப்போ உள்ளுக்கு மிச்சம் என்னதெல்லாம் இருக்கும்? இங்க இருந்து ரெண்டு ஏவை எடுத்துட்டோம், அப்போ ஒரே ஒரு ஏ தான் இருக்கும், மிச்சம் எல்லாத்தையும் காமனா வெளில எடுத்தாச்சு. த்ரீ ஏ பியை காமனா எடுத்தாச்சு, ரெண்டு ஏல இருந்து ஒரு ஏவை வெளில தூக்கியாச்சு, அப்போ ஒரே ஒரு ஏ மட்டும் தான் உள்ளுக்கு இருக்கும். பிளஸ் இங்க இருந்து ரெண்டு பி இருக்கு, அதுல இருந்து ஒரு பியை வெளில தூக்கியாச்சு, அப்போ ஒரே ஒரு பி மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியும் எழுதிக்கலாம். A plus B the whole கியூபை ரெண்டு விதமா எழுதிக்கலாம். சரிங்களா? ரெண்டு விதமா ஒரே மீனிங் தான். சரிங்களா? வேற வேற விதமா எழுதுனா வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? நம்ம மோஸ்டா இதை தான் சம்க்கு யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இந்த ரெண்டாவதா இருக்கிறது தான் சம்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஏ பிளஸ் பியோட மதிப்பை கொடுத்துருவாங்க, ஏபியோட மதிப்பையும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஏ பிளஸ் பியையும் ஏபியையும் கொடுத்துட்டு A cube plus B cube என்ன இந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? அப்படிங்கையில நம்மளுக்கு இந்த ஃபார்முலா தான் என்ன இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? மோஸ்டா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம், செகண்டா இருக்கிறதா யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? சரி, A minus B the whole கியூப்க்கான formula என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A cube minus B cube minus three A square B plus three A B square, இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? A minus B the whole கியூப்க்கு formula என்னது? A cube minus B cube minus three A square B plus three A B square. சரிங்களா? அதாவது இதே மாதிரி தான். சரிங்களா? மைனஸ் மேல இருக்க ஃபார்முலாவே மாதிரி தான், மைனஸ் மட்டும் இங்க சேஞ்ச், அதாவது சிம்பிள் மட்டும் சேஞ்ச் இருக்கிறதுனால சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டத்துக்கும், சரிங்களா, சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டத்துக்கும் மட்டும் மைனஸ் போடணும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. சென்டர்ல மைனஸ் சிம்பிள் சிம்பிள் மட்டும் மைனஸா மாறுச்சு அப்படின்னா இந்த சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டத்துக்கும் என்ன போடணும், மைனஸ் போடணும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதையும் ரெண்டு விதமா எழுதலாம். சரிங்களா? எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A cube minus B cube அப்படியே தான் இருக்கும். இந்த ரெண்டத்துல இருந்து எதெல்லாம் வெளில எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சரிங்களா? எதெல்லாம் வெளில எடுக்கலாம்? த்ரீ ஏபிஏ எப்பவும் போல வெளில எடுத்துடலாம். சரிங்களாங்க? த்ரீ ஏபிஏ வெளில எடுத்துடலாம். சரி, எடுத்துக்கோமா? த்ரீ ஏபியை வெளில எடுத்துட்டேன் அப்படின்னா திரும்ப எனக்கு என்ன இருக்கும், மைனஸ். சரிங்களா? அங்க பிளஸ் சிம்பிள் தான் போட்டிருக்கேன். சரிங்களா? அப்போ எனக்கு என்னதெல்லாம் இருக்கும், மைனஸ் ஏ plus b இப்படி இருக்கும். சரிங்களா? எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும் நம்பர். மைனஸ் ஏ பிளஸ் பின்னு இருக்கு. சரிங்களா? மைனஸ் ஏ பிளஸ் பின்னு இருக்கு. இதுல இருந்து திரும்பியும் ஒரு மைனஸ் நம்ம காமனா வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன இருக்கும்? A cube minus B cube minus, சரிங்களா? மைனஸ் ரெண்டு பக்கம் இருந்து காமனா எடுத்துட்டேன் அப்படின்னா மைனஸ் ஏபி, இங்க இருந்து மைனஸை காமனா எடுத்ததுனால பிளஸ் ஆயிரும், சிம்பிள் மாறிடும். இங்க இருந்து ஒரு மைனஸை காமனா எடுத்திருக்கோம், அதனால எனக்கு என்னென்ன ஆயிரும், இங்க பிளஸ்ஸா இருக்கிறது மைனஸா மாறிடும், சிம்பிள் மட்டும் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? அப்போ எந்த மாதிரி எழுதிக்கலாம், அதாவது இது உங்களுக்கு புரியணும், இந்த ஸ்டெப்பு புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ரெண்டா ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்பை கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? அப்போ ரெண்டு விதமா எழுதிக்கலாம். A minus B the whole கியூபை ரெண்டு விதமா எழுதிக்கலாம். எப்படிலாம் எழுதிக்கலாம்? A minus B A cube minus B cube minus three A square plus B plus three A B square அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா A cube minus B cube minus three A B into my A minus B இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு மோஸ்டா இதுதான் யூஸ் ஆகும். சரிங்களா? எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இது அதே மாதிரிதான் மேல பார்த்த மாதிரியே தான் ஏ மைனஸ் பியோட மதிப்பை கொடுத்துருவாங்க, ஏபியோட மதிப்பையும் கொடுத்துட்டு ஏ கியூப் மைனஸ் பி கியூட மதிப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஃபார்முலா செகண்டா நம்ம எழுதிருக்கிறது தான் மோஸ்டா யூஸ் ஆகும். சரிங்களா? ரெண்டுமே ஒரே ஃபார்முலா தான். சரிங்களா? ரெண்டும் ஒரே ஃபார்முலா தான், ஃபார்மேட்டை தான் மாத்தி மாத்தி எழுதிருக்கோம். சரிங்களா? வேற வழி மற்றபடிலாம் ஃபார்முலாலாம் எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. சரிங்களா? ஃபார்முலா ஒண்ணுதான், ஃபார்மேட்டு தான் வேற. சரிங்களா? சரி, இப்போ மூணாவதா என்ன ஃபார்முலா பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா A cube plus B cube plus C கியூப்க்கான ஃபார்முலாவை பார்க்க போறோம். சரிங்களாங்க? சரி, A cube plus B cube plus C கியூப்க்கான formula என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A plus B plus C into A square plus B square plus C square minus A B minus B C minus C A plus three A B C. இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? கஷ்டம்லாம் பட வேண்டாம். முதல்ல A plus B plus C ஒரு முறை எழுதுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து A plus B plus C ரெண்டு ரெண்டு முறையா எழுதுங்க. சரிங்களா? A square plus B square plus C square ரெண்டு முறையா எழுதுங்க. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து ஃபுல்லாவே மைனஸ்ல வரும். சரிங்களா? எப்படி எழுத போறோம்? ரெண்டு ரெண்டா எழுதுவோம். ஏபி பிசி சிஏ. சரிங்களா? இப்படி ரெண்டு ரெண்டு தடவையா எழுதுவோம், மைனஸ்ல போட்டே எழுதுவோம். சரிங்களா? சரி, ரெண்டு தடவை எழுதுறதுனால மைனஸ்ல போட்டுக்கணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பிளஸ் மூணு தடவை எழுதிடணும். கடைசி என்ன பண்ணிடணும்? மூணு தடவை எழுதிடணும். மூணு தடவை எழுதுறதுனால மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணும்? ரெண்டு ஒரு முறை எழுதணும், ஏ பிளஸ் பி பிளஸ் சின்னு சொல்லிட்டு ஒரு முறை எழுதணும். அதுக்கடுத்து ரெண்டு முறை A square plus B square plus C ஸ்கொயர்னு ரெண்டு முறை எழுதணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டையா பேர் பண்ணி போடணும், அதுக்கு மைனஸ் போடணும், அதேமே எழுதிடணும். மூணை மட்டும் போட்டுக்கணும். மூணத்தை எழுதலைன்னா மூணு போடணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஈஸியாவே ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஃபார்முலாலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. சரி, யாருக்காச்சும் மனப்பாடம் பண்றது கஷ்டம் இருக்குன்னா இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப பாருங்களேன், மோஸ்ட் ஆஃப் the கணக்குல நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட மதிப்பு நம்மளுக்கு ஜீரோ ஆயிரும். சரிங்களா? அதாவது அந்த மாதிரி கணக்கெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட மதிப்பு நம்மளுக்கு ஜீரோ ஆயிரும். சரிங்களா? கலர் மாத்திக்கிறேன், அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ ஜீரோ ஆயிருச்சுன்னு வைங்களேன், இது ஜீரோ ஆயிருச்சுன்னு வைங்களேன், எனக்கு இந்த ஃபுல் டேர்மும் எனக்கு ஜீரோ ஆயிருமா?
கரெக்ட் தானே? மல்டிப்ளிகேஷன்ல இருக்கு. அப்போ ஜீரோ இன்ட்டு எனிதிங் ஜீரோ தான். சரிங்களா? அப்போ ஜீரோ ஜீரோ ஆச்சுன்னா இது ஃபுல்லாவே எனக்கு என்ன ஆயிரும்? ஜீரோன்னு ஆயிரும். அப்போ ஆச்சுன்னா கடைசி எனக்கு என்ன கிடைக்கும்? A cube plus B cube plus C cube equal to three ஏபிசின்னு கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ ஜீரோ ஆச்சு அப்படின்னா டேரக்டாவே நம்ம என்ன பண்ணிக்கலாம்? இதுல போட்டுக்கலாம். சரிங்களா? டேரக்டாவே என்ன பண்ணிக்கலாம்? இதுல போட்டுக்கலாம். A cube plus B cube plus C cube equal to three ஏபிசிங்கிறதுல போட்டுக்கலாம். சரிங்களா? ஆறுநாளத்தை ஒரு சொல்லி பார்த்துட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போவோம். சரிங்களா? இதே சொல்றேன். சரிங்களா? இதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, A plus B the whole கியூப்க்கான formula என்னது? A cube plus B cube plus three A B into A plus B. சரிங்களா? சரி, A minus B the whole கியூப்க்கு என்னது? இதே சொல்றேன். A cube minus B cube minus three A B into A minus B. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களாங்க? சரி, மூணாவது என்னது? A cube plus B cube plus C கியூப்க்கான formula A A plus B plus C into A square plus B square plus C square minus A B minus B C minus C A plus three A B C. இதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாமா? சொன்னா இங்க பாருங்க, மேல பா மேல நான் சொன்ன மாதிரியே கணக்கு வந்திருக்கு பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? X plus Y equal to மூணுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. X cube plus Y cube என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நான் சொன்னேன்னா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா இந்த மாதிரி கேட்பாங்க. அதாவது ஏ பிளஸ் பியும் கொடுத்துருவாங்க, ஏபியும் கொடுத்துருவாங்க, A cube plus B cube என்ன இந்த மாதிரி ஃபார்மேட்ல கேட்பாங்கன்னு சொன்னா அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க பாருங்க. சரிங்களா? வேற என் வேற ஒண்ணுமே கிடையாது. அங்க ஏ பிளஸ் பி இருக்க இடத்துல இங்க எக்ஸ் பிளஸ் ஒய் அந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? ஏ பிளஸ் பி இருக்க இடத்துல எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு, ஏபி இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஒய் இருக்கு. வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? இந்த மாதிரி கணக்குகளை ரெண்டு விதமா பண்ணலாம். சரிங்களா? ரெண்டு ஃபார்முலாஸ் இருக்கு. சரிங்களா? என்ன ஃபார்முலாஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எக்ஸ் கியூப் பிளஸ் ஒய் கியூப்னு நேத்து ஒரு ஃபார்முலா பார்த்திருப்போம். சரிங்களா? என்ன formula? X plus Y into X square plus Y square minus X Y நேத்து ஒரு ஃபார்முலா பார்த்திருப்போம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம என்ன ஃபார்முலா பார்த்தோம்? X plus Y the whole cube, அதாவது A plus B the whole கியூப்னு பார்த்தோம். சரிங்களா? சரி, X plus Y the whole கியூப்க்கான formula என்னது? நம்மளுக்கு இப்போ தான் பார்த்துட்டு இருந்தோம். மேல என்ன பார்த்தோம்? X cube plus Y cube plus three A B சாரிங்க three X Y X plus Y இந்த மாதிரி பார்த்தோம். சரிங்களா? இங்க ஏபின்னு போட்டிருக்கதை நான் எக்ஸ் ஒய் டேர்ம்ஸ் வச்சு போட்டிருக்கேன். என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்பு கிடையாது. சரிங்களா? இதைத்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், கீழே எழுதியிருக்கேன். சரிங்களா? இந்த ரெண்டு ஃபார்முலால போட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் வருங்க இந்த மாதிரி கணக்குகளுக்கு. சரிங்களா? ரெண்டு ஃபார்முலால போட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் வரும். ஆனா இந்த மேலாப்ல இருக்கா இந்த ஃபார்முலால போட்டா ரொம்ப இழுத்துக்கிட்டு போகும், ரொம்ப நிறைய வளவளன்னு ஸ்டெப்ஸ் வரும். சரிங்களா? அதனால நான் மோஸ்டா ப்ரிஃபர் பண்றது இந்த ஃபார்முலா தான். சரிங்களா? அப்போ இந்த X plus Y X into ஒய்யையும் கொடுத்துட்டு X cube plus Y cube என்னங்கிற மாதிரி கணக்குகள் வந்துட்டாலே இந்த ஃபார்முலா போடுறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? இது ரொம்ப கஷ்டம், ரொம்ப இழுத்து கொண்டு விடுற ஸ்டெப்பு. சரிங்களா? இங்க பாருங்களேன், ஏன் சொல்றேன் இது எதுக்கு நான் எதுக்கான இது சொல்றேன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ் கியூப் பிளஸ் ஒய் கியூப்னு இருந்தாக்கல முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வரது எந்த ஃபார்முலா தான் இருக்கும். நான் நான் ஃபர்ஸ்ட் எழுதிருக்கேன்ல இந்த ஃபார்முலா தான் முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வரும். சரிங்களா? அதுல போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. சரிங்களா? இந்த ஃபார்முலா ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு என்னதெல்லாம் கொடுத்துட்டாங்க, செகண்ட் ஃபார்முலாலே போடுவோம். எக்ஸ் பிளஸ் ஒய்யோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்க? மூணுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூணு கியூபு Equal to x cube plus y cube தான் நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிளஸ் த்ரீ இன்ட்டு எக்ஸ் ஒய்யோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்க? ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ஒய்யோட மதிப்பு கொடுத்துட்டாங்க, மூணுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் சால்வ் பண்ண அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களாங்க? மூணு கியூப் என்னது? மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணு மூணு முறை பெருக்குன்னா மூணு கியூப். சரிங்களா? மூன்று அடுக்கு மூணுனா மூணு கியூப், வேற ஒன்றும் கிடையாது. மூணு மூணு முறை பெருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? அப்போ மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணு இன்ட்டு மூணு எத்தனை? ஒன்பது. ஒன்பது இன்ட்டு மூணு எத்தனை? இருபத்தி ஏழு. சரிங்களா? சரி இருந்துட்டு போட்டோம். Equal to x cube plus y cube. சரி இருக்கட்டும். Plus three into three nine. சரிங்களா? நைன் டூ சார் எயிட்டீன். சரிங்களா? சரி இருக்கட்டும். நம்மளுக்கு என்னதான் தேவை? X cube plus y cube தான் தேவை. சரிங்களா? அதை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லா மதிப்பையும் இன்னொரு பக்கம் கொண்டு வரணும். சரிங்களாங்க? அப்ப இருபத்தி ஏழு இந்த பக்கமே இருக்கட்டும். பிளஸ் பதினெட்டு நான் இடது பக்கம் கொண்டு வரல, மைனஸ் பதினெட்டுன்னு ஆகும். சரிங்களா? சரி, equal to x cube plus y cube. சரி இருந்துட்டு போட்டோம். அப்போ இருபத்தேழுல இருந்து பதினெட்டு கழிச்சு அப்படின்னா எனக்கு ஒன்பது. அப்போ எக்ஸ் கியூப் பிளஸ் ஒய் கியூபோட மதிப்பு எனக்கு ஒன்பது. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? எய்த்து புக்ல கேட்கப்பட்ட கணக்கு என்ன கொடுத்துட்டாங்க? A minus B equal to மூணுன்னு கொடுத்துட்டாங்க. ஏபி ஈக்குவல் டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. A cube minus B cube என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ திரும்ப இதுக்கும் நம்மளுக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? நேத்து ஒரு ஃபார்முலா பார்த்தோம். என்ன ஃபார்முலா பார்த்தோம்? ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கு ஒரு ஃபார்முலா பார்த்தோம். அது என்ன formula? A minus B into A square plus B square plus A B, இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா பார்த்தோம். A minus B the whole கியூப்க்கு ஒரு ஃபார்முலா பார்த்தோம். என்ன ஃபார்முலா அதுக்கு? A cube minus B cube minus three A B into ஏபின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஃபார்முலா பார்த்தோம். சரிங்களா? நம்மளுக்கு ப்ரிஃபரபிள் ரெண்டாவது இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த ஃபார்முலா தான். சரிங்களா? இது நிறைய ஸ்டெப்ஸை இழுத்து கொண்டு போயிடும். சரிங்களா? அதனால மோஸ்டா இந்த ஃபார்முலாவை ப்ரிஃபர் பண்ணுங்க. சரிங்களாங்க? சரி, அப்போ ஏ மைனஸ் பிக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்க? மூணுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூணு cube equal to A cube minus B cube தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சரி இருந்துட்டு போட்டோம். மைனஸ் ஆஃப் மூணு இன்ட்டு ஏபியோட மதிப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்க? அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சரி, இன்ட்டு ஏ மைனஸ் பியோட மதிப்பு என்ன? மூணு. சரிங்களா? இப்போ சால்வ் பண்ணா நம்மளுக்கு ஆன்சருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, த்ரீ கியூப் இப்போ தான் பார்த்தா இருபத்தி ஏழு. சரிங்களா? Equal to A cube minus B cube. சரி, மூ ஒன்பது, சரிங்க இது மைனஸ் ஒன்பது, சரிங்க மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தஞ்சு. சரிங்களா? சரி, பெருக்கிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை, எப்படினாலும் பெருக்கிக்கோங்க. சரிங்களா? மூணு இன்ட்டு அஞ்சு எத்தனை? பதினஞ்சு. பதினஞ்சு இன்ட்டு மூணு எத்தனை? நாற்பத்தஞ்சு. சரிங்களா? சரி, அப்போ இருபத்தேழு இந்த பக்கமே இருக்கட்டும். A cube minus B cube தான் நம்மளுக்கு தேவை. அதை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் கொண்டு வரும். சரிங்களா? மைனஸ் நாற்பத்தஞ்சு நான் இடது பக்கம் கொண்டு வரல, மைனஸ்ல இருக்கிறது பிளஸ்ல ஆகும். சரிங்களா? சரி, பிளஸ் நாற்பத்தஞ்சு equal to A cube minus B cube. சரிங்களா? சரி, அப்போ இருபத்தி ஏழையும் நாற்பத்தஞ்சையும் கூட்டினா கடைசி எனக்கு எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். சரிங்களாங்க? அப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூட மதிப்பு எனக்கு எழுபத்தி ரெண்டு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரி. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாமா?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? என்ன கொடுத்துருக்காங்க? A minus B the whole cube plus B minus C the whole cube plus C minus A the whole cube divided by nine A minus B into B minus C into C minus A அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களாங்க? மேலே அதாவது மேலையும் கீழையுமே பாருங்களேன், ரெண்டு பக்கமே பாருங்களேன், என்ன ஆயிருக்கு? வந்திருக்க மதிப்பே தான் திரும்ப திரும்ப வந்திருக்கு. மேலையும் A minus B, B minus C, C minus A வந்திருக்கு. கீழையும் A minus B, B minus C, C minus ஏன்னு தான் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ இது ரிப்பீட்டடா இப்படி வந்திருக்கிறதுனால எல்லாத்துக்கும் நான் ஒரு ஒரு மதிப்பு கொடுத்துக்கிட்டுமா? எனக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி ஒரே மதிப்பை நான் கொடுத்துக்கிட்டுமா? சரி, கொடுக்குறேன் பாருங்களேன். ஏ மைனஸ் பிக்கு பதிலா எல்லா எங்கெல்லாம் ஏ மைனஸ் பி இருக்கோ அங்கெல்லாம் நான் எக்ஸ் போட போறேன். சரிங்களா? நீங்களாம் இப்படி பாத்தீங்கன்னா இப்படி போட்டுக்கிட்டு செய்யுங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஏ மைனஸ் பிக்கு பதிலாக நான் எக்ஸ்ன்னு போட்டுக்குவேன். சரிங்களா? சரி, பி மைனஸ் சிக்கு பதிலாக ஒய்ன்னு போட்டுக்குவேன். சரிங்களா? சரி, சி மைனஸ் ஏக்கு பதிலா இசட்டுன்னு போட்டுக்குவேன். சரிங்களா? இப்போ இது இருக்க இடத்துலலாம் நம்ம எக்ஸ் ஒய் இசட்டை போட போறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? சரி, போட்டுருவோமா? அப்போ ஏ மைனஸ் பின்னு இருக்கு முதல்ல எக்ஸ் கியூபு. சரிங்களா? பிளஸ் பி மைனஸ் சின்னு இருக்கு, அதுக்கு பதிலாக நான் ஒய்ன்னு போடணும், Y cube. Plus C minus ஏன்னு இருக்கு, அதுக்கு பதிலாக நான் ஜெட் கியூபு ஜெட்னு போடணும். சரிங்களா? சரி, டிவைடட் பை திரும்ப ஒன்பது ஏ மைனஸ் பிக்கு பதிலாக எக்ஸ், பி மைனஸ் சிக்கு பதிலாக ஒய், சி மைனஸ் ஏக்கு பதிலாக இசட். சரிங்களா? சரி, இருந்துட்டு போகுது. இப்போ நான் என்னங்க பண்ணும்? ஏ கியூப் பிளஸ், அதாவது இங்க பாருங்களேன், X cube plus Y cube plus Z cube, அதாவது மூணாவது பார்த்தோமா, அந்த ஃபார்முலா படியே இருக்கா? சரி, அதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா என்னதுங்க? அதாவது நம்மளுக்கு இதுதானே தேவை. அப்போ மேலோடதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம், அதாவது ஃபார்முலா படி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணால் நம்மளுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அதனால முதல்ல நம்ம மேலோடதை எக்ஸ்பேண்ட் பண்ணா பார்ப்போம். சரிங்களாங்க? சரி, நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? X cube plus Y cube plus Z cube. மேலே, அதாவது நம்ம மேலே என்ன பார்த்தோம்? A cube plus B cube plus C கியூப்னு பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். சரிங்களா? இங்க அதுக்கு பதிலாக எக்ஸ் ஒய் ஜெட்னு போட்டிருக்கேன், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இங்க என்ன ஆயிரும்? X plus Y plus Z ஒரு முறை எழுதிக்கிட்டேன். X square plus Y square plus Z square. சரிங்களா? ரெண்டு முறை போட்டு எழுதிக்கிட்டேன். Minus X Y minus Y Z minus Z X. சரிங்களா? இப்படி எழுதிக்கிட்டேன். மை சரிங்க, plus three into X Y Z. சரிங்களா? இதானே இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்களேன், இது நம்மளுக்கு தெரியும்னா, இது நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னு கேளுங்களேன். இந்த எக்ஸ் ஒய் இசட் இது மூணுத்தையும் முதல்ல கூட்டி பாருங்க. சரிங்களா? முதல்ல கூட்டி பாருங்க, மோஸ்டா என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். சரிங்களா? கூட்டி பார்ப்போமா? இப்போ நம்மளுக்கு எக்ஸ் ஒய் இசட்டை கூட்டணும். சரிங்களா? எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு ஏ மைனஸ் பி, ஒய்யோட மதிப்பு பி மைனஸ் சி, இசட்டோட மதிப்பு சி மைனஸ் ஏ. சரிங்களா? இது எல்லாத்தையும் என்ன பண்ணுமா? நம்மளுக்கு முதல்ல கூட்டணுமா. சரிங்களா? சரி, கூட்டிடுவோமா?
X plus Y plus Z, இது எல்லாத்தையும் நான் கூட்டி பார்க்கணும். சரிங்களா? சரி, கூட்டட்டுமா? அப்போ ஏ மைனஸ் பி எக்ஸுக்கு பதிலாக பிளஸ் ஒய்க்கு பதிலாக எனக்கு என்ன போடணும்? B minus C into சாரிங்க பிளஸ் இசட்டுக்கு பதிலாக சி மைனஸ் ஏ. சரிங்களா? எல்லாத்தையும் போட்டேன். இப்போ என்ன ஆயிருங்க எனக்கு? இது இது ஏ பிளஸ் ஏவும் மைனஸ் ஏவும் கேன்சல் ஆயிரும், பிளஸ் பியும் மைனஸ் பியும் கேன்சல் ஆயிரும், பிளஸ் சியும் மைனஸ் சியும் கேன்சல் ஆயிரும், கடைசி ஜீரோன்னு கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ இது ஃபுல்லா என்ன ஆயிரும் நம்மளுக்கு? X plus Y plus Z zero ஆச்சுன்னா இது ஃபுல்லாவே நம்மளுக்கு ஜீரோ ஆயிரும் மேலதான் பார்த்தோம். சரிங்களா? அப்போ ஜீரோ இன்ட்டு எனிதிங் ஜீரோ தானேங்க, ஜீரோ தானே. அப்போ இது என்ன ஆயிரும்? இது ஃபுல்லாவே நம்மளுக்கு ஜீரோன்னு ஆயிரும். சரிங்களா? அப்போ கடைசியா நம்மளுக்கு என்னதான் இருக்கும்? த்ரீ எக்ஸ் ஒய் ஜெட்னு மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? அப்போ X cube plus Y cube plus Z cube நம்மளுக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? த்ரீ எக்ஸ் ஒய் இசட்னு கிடைச்சிருக்கு. அவ்வளவுதானே கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக மதிப்பு. சரிங்களா? என்ன நம்ம எடுத்தோம்? A A minus B, B minus C, C minus ஏன்னு எடுத்தோம்ல, அதை தான் போட போறேன். சரிங்களா? சரி, போட்டுக்குவோமா? போட்டேன் அப்படின்னா த்ரீ இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஏ மைனஸ் பி, ஒய்க்கு பதிலாக பி மைனஸ் சி, இசட்டுக்கு பதிலாக சி மைனஸ் ஏ. சரி, எல்லாத்தையும் போட்டேன். இப்போ கடைசி நம்மளுக்கு என்னதான் தேவை? எனக்கு என்னதான் தேவை? இதுதானே தேவை, இதுதானே தேவை. அப்போ நான் இதுக்கு X cube plus Y cube plus Z கியூபுக்கு பதிலாக எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. என்னன்னு தெரிஞ்சிருச்சு? த்ரீ ஏ மைனஸ் பி இந்த இதுதானே தெரிஞ்சிருச்சு, இதானே நம்மளுக்கு answer. X cube plus Y cube plus Z கியூபுக்கு இதானே ஆன்சரு. சரி, இதை இதை கொண்டு போய் இதில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? இதை கொண்டு போய் இதில் போடுவோம், நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? சரி, X cube plus Y cube plus Z கியூப்க்கு பதிலாக three into A minus B into B minus C into C minus A. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். டிவைடட் பை டிவைடு கீழே nine into X into Y into ஜெட்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், சரிங்களா? எக்ஸ் ஒய் ஜெட்னு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்னென்னு எடுத்தோம்? மேலே தானே எடுத்தோம். எக்ஸுக்கு பதிலாக ஏ மைனஸ் பின்னு எடுத்தோம். சரிங்களா? சரி, அப்போ எக்ஸுக்கு பதிலாக ஏ மைனஸ் பி, ஒய்க்கு பதிலாக பி மைனஸ் சி, இசட்டுக்கு பதிலாக சி மைனஸ் ஏ. சரிங்களாங்க? இப்போ இதுல எதெல்லாம் கேன்சல் பண்ண முடியுமோ அதெல்லாம் கேன்சல் பண்ணுங்க. A minus B, A minus B cancel ஆயிரும், B minus C, B minus C cancel ஆயிரும், C minus A, C minus A cancel ஆயிரும். ஓர் மூணா மூணு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. சரிங்களா? கடைசி ஒன்று பை மூணுன்னு கிடைச்சிருக்கு. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியானது. சரிங்களா? இங்க பாருங்களேன், எதுக்காண்டி நான் இதுக்கு பதிலாக வேற பேரு கொடுத்தேன் அப்படின்னா இது இதை வந்து நான் இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணேன்னு வைங்க, மேல இருக்கிறத நான் எக்ஸ்பேண்ட் பண்ணேன்னு வைங்க, இந்த ஃபார்முலா போடல எனக்கு இவ்வளவு குட்டியா போடல இவ்வளவு பெருசா வருது. ஏ மைனஸ் பி இப்போ A minus B, B minus C, C minus A நான் எக்ஸ்பேண்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எவ்வளவு பெருசா வரும். அதனால சரிங்களா, அதனாலதான் நான் குட்டியா ஒரு பேர் கொடுத்துக்கிட்டேன், வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களாங்க? இல்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைச்சீங்க அப்படின்னா இப்படி டேரக்டாவே நீங்க போட்டுக்கலாம். சரிங்களா? ஏ மைனஸ் பி இதுக்கு பதிலாக A minus B the whole cube plus B minus C the whole cube, C minus A the whole கியூப்னு வச்சுக்கிட்டே நீங்க சால்வ் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு குழப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் குட்டியா பேர் கொடுத்துக்கிட்டு பண்ணேன். சரிங்களாங்க? வேற ஒண்ணும் கிடையாது. சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடலாமா?
Simplify சுருக்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு கியூபு பிளஸ் பதிமூணு கியூபு மைனஸ் இருபத்தஞ்சு கியூப்னு கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்மள சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Cube A cube plus B cube plus C cube formula தானே இருக்கு. சரி, ஃபார்முலா எழுதிடுவோம். என்ன ஃபார்முலா நம்மளுக்கு? A cube plus B cube plus C cube equal to A plus B plus C into A square plus B square plus C square minus A B minus B C minus C A plus three A B C. இதான ஃபார்முலா. சரி, இருந்துட்டு போட்டோம். நம்மளுக்கு இங்க எப்படி இருக்கு? பன்னெண்டு கியூபு பிளஸ் பதிமூணு கியூபு மைனஸ் இருபத்தஞ்சு கியூபுன்னு இருக்கு. இங்க மைனஸ் இருக்க, நீங்க எப்படி உங்க சௌரியத்துக்கு இந்த ஃபார்முலா கொண்டு போடலாம் நீங்க கேட்கலாம் என்கிட்ட. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. சரிங்களா? ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. பன்னெண்டு கியூபு பிளஸ் பதிமூணு கியூபு பிளஸ் மைனஸ் இருபத்தஞ்சு கியூப்னு நீங்க போட்டுக்கிட்டானே, இதுல என்ன தப்பு இருக்கு? இங்க பாருங்களேன், பிளஸும் மைனஸும் சேர்ந்து திரும்ப என்னதான் ஆக போகுது? எனக்கு மைனஸ் தானே ஆக போகுது. ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? பிளஸும் மைனஸும் சேர்ந்து திரும்ப எனக்கு மைனஸ் தான் ஆக போகுது. சரிங்களா? அதனால இந்த ஃபார்முலா கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணா ஒரு தப்பும் கிடையாதுங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பிளஸ் மைனஸ் என்னதுதான்? மைனஸ் தான். சரிங்களா? பிளஸ் பிளஸ் தான் பிளஸ். சரிங்களா? மைனஸ் மைனஸ் நம்மளுக்கு my plus. சரிங்களா? மைனஸ் பிளஸ் மைனஸ். சரிங்களா? அப்போ என்ன பண்ணிக்கலாம்? பிளஸ் மைனஸ்ன்னு போட்டா திரும்ப எனக்கு என்ன தான் கிடைக்கும்? மைனஸ் தானே கிடைக்க போகுது. அதனால இப்படி போட்டுக்கலாம். சரிங்களா? திரும்ப எனக்கு என்ன ஃபார்மேட்ல தான் இருக்கு? A cube plus B cube ஃபார்மேட்ல தான் இது. A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திக்கிறேன். சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, இப்போ இந்த ஃபார்முலா கொண்டு போடலாமா? என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்பும் கிடையாது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு எல்லா நேரத்துலயும் இப்போ இங்கிட்டு ஸ்கொயர் இருந்துச்சுன்னா நம்மளால இப்படி போடவே முடியாதுங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இங்க கியூப் இருக்கிறதுனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியுது? இப்படி பிளஸ் மைனஸ மாத்திக்க முடியுது. சரிங்களா? இங்க இதே ஒருவேளை இங்கிட்ட ஸ்கொயர் இருந்துச்சுன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. எது எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்களேன், நம்மளுக்கு இங்க மைனஸ் வரணும், அதுதான் ஏம். சரிங்களா? இங்கதான் மைனஸ் வரணும். அதைத்தான் நம்ம லைட்டா சேஞ்ச் பண்ணி எழுதும். எதுக்காண்டி? இந்த ஃபார்முலால போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி. சரிங்களா? இதே ஒருவேளை இங்க ஸ்கொயர் இருந்துச்சுன்னா பண்ண முடியாது. எதுக்காண்டின்னு சொல்றேன் பாருங்க. இங்க மைனஸ் இருபத்தஞ்சு கியூப்னு இருக்கு. சரிங்களா? அப்ப மைனஸ் இருபத்தஞ்சு இன்ட்டு மைனஸ் இருபத்தஞ்சு இன்ட்டு மைனஸ் இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். சரிங்களா? இப்போ கடைசியா நம்ம எல்லாத்தையும் பெருக்கையில பெருக்கினதுக்கு அடுத்து ஒரு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? ஆனா மைனஸ்ல வரும். சரிங்களா? இந்த மூணு முறை மைனஸ் பெருக்கிறதுனால திரும்ப நம்மளுக்கு மைனஸ்ல ஆன்சர் வரும். சரிங்களா? கியூபாக இருக்கிறதுனால மட்டும்தான் இது. சரிங்களா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்னு மாறிடும், பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ன்னு மாறிடும். சரிங்களா? அதனால கியூப் இருக்கிறதுனால அந்த மைனஸை உள்ளுக்கு போட்டுக்கிட்டாலும் திரும்பியும் நம்மளுக்கு ஆன்சர் மைனஸ்ல தான் வரும். சரிங்களா? இதே ஒருவேளை மைனஸ் இருபத்தஞ்சு ஸ்கொயர்னு மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளால இப்படி போடவே முடியாது. சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா மைனஸ், அதாவது மைனஸை இப்படி உள்ளுக்கு பிராக்கெட்குள்ள கொண்டு வந்தா அதுக்கு ஸ்கொயர் போட முடியாது. சரிங்களா? ஏன்னா வேல்யூவே மாறிடும். மைனஸ் இருபத்தஞ்சு தான் நம்மளுக்கு வர்ற மாதிரி இருக்கும்.
நம்மளுக்கு மைனஸ் மைனஸ் தான் வர்ற மாதிரி இருக்கணும். ஆனா இப்படி ஸ்கொயர் இருந்துச்சுன்னா அது பிளஸ் மதிப்பா கன்வெர்ட் ஆயிரும், சரிங்களா? எதுக்குன்னு கேளுங்க. இருபத்தஞ்சு ஸ்கொயர்னா இருபத்தஞ்சு ரெண்டு மைனஸ் இருபத்தஞ்சு ரெண்டு முறை இருக்கிறதா அர்த்தம், சரிங்களா? இப்போ இருபத்தஞ்சு பெருக்கையில நம்மளுக்கு ஒரு ஆன்சர் வந்துடும். ஆனா இங்க மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்னு மாறிடும், சரிங்களா? அதனால ஸ்கொயர் இருந்தா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, சரிங்களா? கியூப் இருந்தா மட்டும் நம்மளால இப்படி போட்டுக்கலாம், பிளஸ் மைனஸ்ன்னு போட்டுக்கலாம், சரிங்களா? இதை நம்ம குழப்பிக்கவே கூடாது, சரிங்களா? இந்த ஃபார்முலா பொறுத்தவரை இது ஏ கியூப் மைனஸ் இருந்தாலும், சரிங்களா, இப்படி மைனஸ் இருந்தாலும் அது A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இது, சரிங்களாங்க? இதை எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, குழப்பிக்க கூடாது. ஸ்கொயர்னு இருந்துச்சுன்னா நம்மளால இப்படி ஃப்ரீயா போட முடியாது, சரிங்களா? அதுக்காண்டி தான் நான் இவ்வளோகான்னு விளக்கியிருக்கேன், சரிங்களாங்க? இந்த வீடியோ தனியா எடுத்தேன், ஏன்னா கடைசி தான் ஞாபகம் வந்துச்சு, திடீர்னு நம்ம ஸ்கொயருக்குள்ள போய் நம்ம போடணும்னு சொன்னதுனால இப்படி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? கியூப் இருக்கிறதுனால தான் நம்மளால என்ன பண்ண முடியுது, மைனஸ் உள்ள கொண்டு போக முடியுது. ஏன்னா கடைசி நம்மளுக்கு பெருக்கையில மைனஸ்ல ஆன்சர் வந்துடும், ஸ்கொயர் இருந்துச்சுன்னா பிளஸ்ல ஆன்சர் வந்துடும், சரிங்களா? அப்போ உள்ளுக்கு கியூபுக்குள்ள இதை போட்டு எழுதிக்கலாம், சரிங்களா? அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன், சரிங்களாங்க? சரி, நான் தனித்தனியாக தான் கண்டுபிடிக்கணும். எடுத்த உடனே நீங்க என்ன பண்ணிருங்க, A plus B plus C, சரிங்களா? அதாவது இது எல்லாத்துக்கும் பேர் கொடுங்க, முதல்ல இது எல்லாத்துக்கும் பேர் கொடுங்க, சரிங்களா? சரி, இப்போ பேர் கொடுத்தேன் அப்படின்னா A cube plus B cube plus C cube இந்த ஃபார்மேட்ல தானே இருக்கு. அப்போ ஏக்கு பதிலாக நான் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அப்போ ஏவை நான் பன்னெண்டுன்னு வச்சுக்கலாமா? ஏவை நான் பன்னெண்டுன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? அப்போ ஏ பன்னெண்டு, சரிங்களா? பி எனக்கு என்னது, பி எனக்கு என்னது பதிமூணு, சரிங்களா? A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருக்கு. ஏ எனக்கு பன்னெண்டு, பி எனக்கு என்னது பதிமூணு, சரிங்களா? சி எனக்கு என்னது இருபத்தஞ்சு, மைனஸ் இருபத்தஞ்சு, சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேங்க, கண்டிப்பா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஏ இருக்கக்கூடிய இடத்துல A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருக்கு. ஏ இருக்கக்கூடிய இடத்துல தான் பன்னெண்டு இருக்கு, கியூபை பார்க்க கூடாது, சரிங்களா? பி இருக்கக்கூடிய இடத்துல தான் பதிமூணு இருக்கு, சி இருக்கக்கூடிய இடத்துல தான் மைனஸ் இருபத்தஞ்சு இருக்கு. இந்த மாதிரி பார்க்கணும், சரிங்களா? கியூபை போடலையே அப்படின்னு சொல்லிட்டு குழம்ப கூடாது, சரிங்களா? சரி, இப்போ நான் ஃபர்ஸ்டே நான் என்ன பண்ணணும்னா முதல்ல கூட்டி பாத்துருங்க, சரிங்களா? ஜீரோ வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா போகும், சரிங்களா? இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்க. A plus B plus C முதல்ல கூட்டி பாத்துருங்க, சரிங்களா? கூட்டி பார்ப்போமா? சரி, என்ன ஆகும்? பிளஸ் பன்னெண்டு பிளஸ் பதிமூணு மைனஸ் இருபத்தஞ்சு, பன்னெண்டு பிளஸ் பதிமூணு எத்தனை? இருபத்தஞ்சு, பிளஸ் இருபத்தஞ்சு மைனஸ் இருபத்தஞ்சு ஜீரோ, சரிங்களா? அப்போ இது எல்லாமே எனக்கு என்ன ஆயிரும், ஜீரோன்னு ஆயிரும், சரிங்களா? அப்போ எனக்கு இந்த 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 டேர்மே எடுக்க வேண்டாம், இது ஃபுல்லாவே ஜீரோன்னு ஆயிரும். மிச்சம் நம்மளுக்கு என்னதெல்லாம் தான் இருக்கும், A cube plus B cube plus C cube equal to மூணு ஏபிசின்னு தான் இருக்கும், சரிங்களா? சரி, நம்மளுக்கு என்னதெல்லாம் தேவை, இதோட மதிப்பு தானே தேவை, இதோட மதிப்பு தானே தேவை, சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு என்னது, ஏக்கு பதிலாக நம்ம என்ன எடுத்திருக்கோம், பன்னெண்டு கியூப் பன்னெண்டுன்னு எடுத்திருக்கோம், சரிங்களா? பிக்கு பதிலாக பதிமூணு கியூப்னு எடுத்திருக்கோம், சிக்கு பதிலாக மைனஸ் இருபத்தஞ்சுன்னு எடுத்திருக்கோம், கியூப்னு போட்டுக்கோம், சரிங்களா? இதோட மதிப்பு தான் நம்மளுக்கு தேவை. அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணிக்கலாம், இந்த மூணத்தையும் பெருக்குனா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சும், சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. மூணு இன்ட்டு ஏக்கு பதிலாக நம்ம என்ன எடுத்திருக்கோம், பன்னெண்டுன்னு எடுத்திருக்கோம், இன்ட்டு பிக்கு பதிலாக பதிமூணுன்னு எடுத்திருக்கோம், இன்ட்டு சிக்கு பதிலாக மைனஸ் இருபத்தஞ்சுன்னு எடுத்திருக்கோம், சரிங்களா? இதானே எடுத்திருக்கோம், வேற ஒண்ணுமே கிடையாது, இதானே எடுத்திருக்கோம், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இதை பெருக்குனா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருங்க. சரி, பெருக்கிறோமா?
அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு நம்மளுக்கு முப்பத்தி ஆறு. சரிங்களா? முப்பத்தி ஆறு இன்ட்டு பதிமூணு நானூத்தி அறுபத்தி எட்டு. சரிங்களா? நானூத்தி அறுபத்தி எட்டு இன்ட்டு மைனஸ் இருபத்தஞ்சு பதினொன்னாயிரத்தி எழுநூறு. சரிங்களா? மைனஸ் பதினொன்னாயிரத்தி எழுநூறு. சரிங்களா? ஒரே ஒரு மைனஸ் இருக்கு. சரிங்களா? மைனஸ் பதினொன்னாயிரத்தி எழுநூறு. சரிங்களாங்க? அப்போ கடைசி நம்மளுக்கு ஆன்சர் மைனஸ் பதினொன்னாயிரத்தி எழுநூறு. இதுதான் ஆன்சர். சரிங்களா? இந்த கணக்குல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்மளுக்கு இந்த மாதிரி, சரிங்களா, அந்த சிம்பிளிஃபை கொடுத்துட்டு இந்த மாதிரி A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருந்துச்சுன்னு வைங்களேன். முதல்ல நீங்க செக் பண்ண வேண்டியது இந்த A plus B plus C மூணு கூட்டி பாருங்க. சரிங்களா? இந்த மூணு நம்பர், இந்த கியூபெல்லாம் விட்டுருங்க, கியூபெல்லாம் விட்டு தள்ளிருங்க, கியூபெல்லாம் விட்டுருங்க. முதல்ல இந்த மூணு நம்பரை என்ன பண்ணிடணும், கூட்டி பார்க்கணும். சரிங்களா? மூணு நம்பரையும் கூட்டி பார்த்து நம்மளுக்கு ஜீரோ வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த கொடுத்திருக்க கூடியது A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருந்து அந்த நம்பரை ஃபுல்லா, சரிங்களா, அந்த கியூப் எல்லாத்தையும் தூரம் விட்டுட்டு அந்த நம்பரை மட்டும் நம்ம கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ வந்துச்சுன்னு வைங்களேன். கடைசி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மூணு நம்பரையும், சரிங்களா, இந்த மூணு நம்பரையும் பெருக்கிட்டு அது கூட மூணை பெருக்கிட்டா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இதுதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. சரிங்களாங்க? அடுத்த கணக்கை இந்த மாதிரி பெருசா பண்ணாம டைரக்டா இப்ப நான் சொல்ற மாதிரி பண்ணலாம். சரிங்களா? ஆன்சர் ஏ தான் சரியான. சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாம். ரொம்ப முக்கியமான கணக்கு. சரிங்களா? எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? இங்கே நம்மளுக்கு என்ன இருக்கு, the value of, எதோட வேல்யூ கேட்டாங்க, இதோட வேல்யூ கேட்டாங்க. என்ன ஃபார்மேட்ல தான் இருக்கு, A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல தான் இருக்கு. சரிங்களா? என்னன்னு கொடுத்துருக்காங்க, பதினாறு கியூப் பிளஸ் ஏழு கியூப் மைனஸ் இருபத்தி மூணு கியூப்னு கொடுத்துருக்காங்க. A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல தான் இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருந்தாலே முதல்ல நம்ம என்னதான் செக் பண்ணணும், இந்த மூணு நம்பரை முதல்ல எடுத்துக்கணும். சரிங்களா? மூணு நம்பரை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், அது ஜீரோ வருதான்னு பார்க்கணும். சரிங்களா? சரி பாத்துருவோமா? மூணு நம்பரை எடுத்துக்கணும். இந்த மைனஸா விட்டுறக்கூடாது, மைனஸா விட்டுறக்கூடாது. சரிங்களா? மைனஸா விட்டுறவே கூடாது. சரிங்களா? சரி கூடுவோமா? பதினாறு பிளஸ் ஏழு மைனஸ் இருபத்தி மூணு கூட்டினா என்ன வரும், பதினாறு பிளஸ் ஏழுனா இருபத்தி மூணு, இருபத்தி மூணு மைனஸ் இருபத்தி மூணு ஜீரோ ஆயிருச்சு. அவ்வளவுதானே. இப்போ ஜீரோ எப்படி ஆயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும், மைனஸையும் விட்டுறக்கூடாது. சரிங்களா? இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும், திரும்ப அதை மூணால பெருக்கணும். சரிங்களா? மூணால பெருக்கி திரும்ப இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும். சரிங்களா? இந்த மூணு நம்பர் கூட மூணை பெருக்கணும். சரிங்களா? எப்படினாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆன்சரை மட்டும் கரெக்டா போட்டு வந்துருங்க. சரிங்களா? சரி, அப்ப மூணு இன்ட்டு பதினாறு இன்ட்டு ஏழு இன்ட்டு மைனஸ் இருபத்தி மூணு. சரிங்களாங்க? ஃபார்மேட் புரிஞ்சிருக்கும் நம்பரே, ரொம்ப பெரிய ஸ்டெப்ஸ்லாம் போடாதீங்க. சரிங்களா? சரி, இப்போ இதை பெருக்கிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருங்க. பெருக்கிடுமா? மூணு இன்ட்டு பதினாறு நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? நாற்பத்தி எட்டு இன்ட்டு ஏழு முன்னூத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? முன்னூத்தி முப்பத்தி ஆறு இன்ட்டு மைனஸ் இருபத்தி மூணு கடைசியா நம்மளுக்கு ஏழு மைனஸ் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? அப்போ இன்னொரு ஃபார்மேட் சொல்லிட்டுமா? A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருந்துச்சுன்னா மைனஸ் இருந்துச்சாலும் பிரச்சனை இல்லை, அது எப்படி எழுதிக்கலாம் சரிங்களா? பிளஸ் இன்ட்டு மைனஸ் இருபத்தி மூணுன்னு எழுதிக்கலாங்கிறத சொல்லி தந்துட்டேன் சரிங்களாங்க. A cube plus B cube plus C cube ஃபார்மேட்ல இருந்துச்சுனாலே முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது இந்த கியூபை மட்டும் விட்டுட்டு இந்த எல்லா நம்பரையும் பாருங்க, கூட்டி பாருங்க. கூட்டி பார்த்து ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அந்த மூணு நம்பரையும் பெருக்கணும், இன்ட்டு மூணாலையும் பெருக்கணும் சரிங்களா? அந்த மூணு நம்பரையும் பெருக்கி மூணாலையும் பெருக்கணும் சரிங்களா? மூணாலையும் பெருக்கணும், அந்த மூணு நம்பரையும் பெருக்கணும். இப்படி பெருக்கிட்டா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும் சரிங்களா? இந்த ஃபார்மேட்டை எப்பவுமே மறந்துடக்கூடாது, மறந்துடவே கூடாது சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த கணக்கை நான் கொஞ்சம் குழப்பிட்டேன்னு நினைக்கிறேன் சரிங்களா? நம்ம ஷார்ட்கட்ல எப்பவும் போல ஞாபகம். இந்த கணக்கை ரொம்ப குழம்புன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுதானே ஷார்ட்கட்டு சரிங்களா? அதாவது உங்களுக்கு ஷார்ட்கட் புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தாங்க நான் ரொம்ப விளக்கி சொன்னேன் சரிங்களா? இந்த மாதிரியே எடுத்துக்கோங்க சரிங்களா?